வணக்கம். இந்த Grain Mill பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்ல சொல்லி கேட்டிருந்த நீங்கள். இந்த மிஷின் வந்து பல சைஸ்லேயும் இருக்குது. எழுநூற்றி ஐம்பது கிராமில் இருக்குது, ஆயிரம் கிராமில் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரம் கிராம், இது கொஞ்சம் பெருசு. இந்த மிஷினில் வந்து எண்ணெய்த்தன்மையான பொருள்கள் அரைக்கக்கூடாது, பவுடர் பண்ணுறது மட்டும்தான். தண்ணியும் கலக்கக்கூடாது. ஈரப்பதமானதுண்டு இப்போ அரிசி நனைய விட்டு அதை உலர்த்தி போட்டு அரைக்கலாம். ஆனால் வந்து இட்லி மா மாதிரி தண்ணி விட்டு அரைக்கிற சா பொருள்கள் அரைக்கக்கூடாது. பவுடர் பண்ணுற எல்லாமே இதில் செய்யலாம். கேழ்வரகு அரைக்கலாம், கடலைப்பருப்பு, உளுந்து, பயத்தம்பருப்பு எல்லாமே இதிலே அரைக்கலாம். இப்போ வறுத்துட்டு அரைக்கிற பொருளில் வந்து ஒயில் தன்மை இருக்குமென்று சொன்னால் அதுவும் இதில் பாவிக்கக்கூடாது. அதே போல் இதை தண்ணி ஊற்றி கழுவவும் கூடாது. தண்ணி ஊற்றி கழுவுறதுன்னா மோட்ரு கீழே இருக்குது, அதால் அது கொஞ்சம் ஆபத்தானது. நீங்கள் ஈர க்ளோத் போட்டு துடைக்கலாம். அடுத்தது வந்து இது நான் அமேசானில் தான் வாங்கினேன்னா, தேவைன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு போட்டு விட்றேன், நீங்கள் பாருங்கோ. இதை வாங்க முடிஞ்சால் நீங்கள் வாங்கி பாவிங்கோ. அரைக்கும் போது இப்படி நீங்கள் இந்த லொக்கை போட்டு தான் அரைக்க வேணும். அரைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் திறந்தால் ஈஸியாக திறப்படும். இப்போ நான் இதை ஏற்கனவே கழுவி போட்டு தொடச்சிட்டு எல்லாம் ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் இன்றைக்கு உங்களுக்கு மஞ்சள் அரைச்சி காட்ட போகிறேன். இந்த மஞ்சள் பேக்கெட்டு, ஹோல் மஞ்சள் பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய கட்டி கட்டியாக இருக்குது. இது முழுசு முழுசாக இருக்குது. நான் இதை கொஞ்சம் அந்த சின்ன கல்லுரலில் வச்சு குத்தி வச்சுருக்கிறேன். இதை இப்போ இதில் போட்டு அரைச்சி காட்ட போகிறேன். பாருங்க, இவ்வளவு மஞ்சள், அரை கிலோ மஞ்சள் இருக்குது இதில். லொக் போட்டுட்டு இதில் வந்து டைமர் இருக்குது. இதில் ஒரு ஒரு சுற்று நீங்கள் ஒரு கொஞ்சத்துக்கு விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் தானே ஆஃப் ஆகும். அது நாங்கள் கூட நேரம் வச்சோம்னு சொன்னால் அவ்வளவும் சுற்றி வந்து ஆஃப் ஆகும். இது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம்தான் ஓட வேணும். இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். லொக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்டி மஞ்சள் தானே, அதால் அதை அரைப்படுறதுக்கு நல்ல சூடாகிட்டுது. இதை நான் அரிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மேச மோட்டர் கூலாகினதுக்கு பிறகு தான் ரெண்டாவது தடவை அரிக்கணும். நல்ல மஞ்சள் வாசனையாக இருக்குது. கடையில் நாங்கள் வாங்குகிற மஞ்சளில் வாசனை இருக்கிற இல்லை, இதில் நல்ல வாசனையாக இருக்குது. பாருங்க, அரை கிலோ மஞ்சள் போட்டு அரைச்சி நான் இவ்வளவு கட்டை தான் இருக்குது. இந்த கட்டையை போட்டு திருப்பி மரைப்போம். பாருங்க, முழுவதுமாக அரைப்பட்டுட்டுது. நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.